தமிழகத்துல நடந்த ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், மறுபடியும் ஒரு புது சர்ச்சையில சிக்கியிருக்காரு திமுக அமைச்சர். சர்ச்சைக்குரிய ஒரு கருத்து சொல்லி மறுபடியும் ஒரு புது பிரச்சனையில போய் மாட்டின்னு இருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் தான். தமிழக பாஜக இறங்கி வேலை செய்துன்னு நினைக்கிறேன். இந்த புள்ளி வச்ச கூடையில இருந்து திமுகவை துரத்தாம தமிழக பாஜக விடாது போல. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தை தமிழக பாஜக பண்ணிருக்கு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையில அண்ணாமலை அவர்கள் மக்களிடத்துல பேசும்பொழுது தந்தை பெரியார் அவர்கள் திமுகவை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு வரலாற்று நிகழ்வை அங்களுடைய மக்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தருமபுரி திமுக எம்பி திரு செந்தில்குமார் அவர்களையும் தாக்கி பேசியிருக்காரு. ஏற்கனவே இதை மாதிரிதான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பக்கம் இருபத்தி ஒண்ணுல இந்த திமுக காரங்களை குறித்து தந்தை பெரியார் என்ன சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத சொல்லி ஒரு புயலை கிளப்பி விட்டுருந்தாரு. இப்போ இத மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அப்படி என்னத்தை திமுக காரங்களை குறித்து தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறதா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காருன்னு பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை குறித்தும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது தமிழக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் இப்ப புதுசா மாட்டிருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி தான். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு படத்துல நடிகர் அஜித் அவர்கள் பேசின ஒரு ஃபேமஸான டைலாக் அதை சொல்லிட்டு நான் இந்த விவகாரத்தை பற்றி சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு அப்பதான் இந்த விஷயம் குறித்து முழுமையான புரிதல் ஏற்படும்.
ஒருத்தர் மேலே நீங்கள் விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
ஒருத்தர் கிட்ட விசுவாசத்தை காட்டுறதுக்கு எதுக்கு மத்தவங்களை அசிங்கப்படுத்துறீங்க? இது இப்போ யாருக்கு பொருந்தோ இல்லையோ, இந்த திமுக காரங்களுக்கு பக்காவா பொருந்தும். ஏன்னா அவங்க ஒரு தரப்பை நியாயப்படுத்துறதுக்காக இன்னொரு தரப்பை கேவலப்படுத்துவாங்க. தமிழை தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஹிந்தி பேசுறவங்க எல்லாரையுமே கேவலமா பேசுவாங்க. அவங்களுடைய ஐடியாலஜியை சரின்னு சொல்றதுக்கு பிராமணர்களை தாக்கி பேசுவாங்க. திமுக மட்டும் இப்படி பண்றது கிடையாது, திகவும் இப்படிதான் பண்ணுது. ஆமால, திகால இருந்து தான் திமுகவே வந்திருக்கு. சோ அப்படிதான் அவங்க இருப்பாங்க. ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அது ரத்தம் அப்படிதான் இருக்கும்ட்டு. அதே மாதிரி திக எப்படியோ அதே மாதிரிதான் திமுகவும் இருக்கும். நீங்க இத மாதிரி ஆயிரத்தி எட்டு எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். ஏன்னா திமுக எல்லா விஷயத்திலுமே இப்படிதான் பண்ணுவாங்க. சமீப காலமா நம்மளுடைய திமுக அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள், திமுக தலைவர்கள், மூத்த தலைவர்கள் இவங்க பேசின பழைய வீடியோலாம் பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது, ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அது மட்டும் இல்லாம அத மாதிரி ட்ரெண்ட் ஆகுற வீடியோஸை தமிழக பாஜக என்ன பண்றாங்க, இங்கிலீஷ்ல ஹிந்தில சப்டைட்டில் எல்லாம் போட்டு இந்திய அளவுல அந்த விவகாரத்தை கொண்டு போறாங்க. இந்திய அளவுல அதை வைரல் பண்றாங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திமுக எம்பியான திரு ஆ ராசா அவர்கள், அப்புறம் தருமபுரி எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள், ஆர் எஸ் பாரதி அவர்கள், இப்போ மனோ தங்கராஜ் அவர்கள், இவங்கெல்லாம் பேசின இந்த வெறுப்பு பேச்சு இருக்கு இல்லையா, இதுக்கு சப்டைட்டில் போட்டு இந்த பாஜக காரங்க பயங்கரமா வைரல் பண்ணி விடுறாங்க. நீங்க ரீசெண்டா பாத்திருப்பீங்க, இந்த பீகார்காரங்களே இப்படிதான், இந்த உத்தரப்பிரதேசத்துக்காரங்களே இப்படிதான், இந்த மும்பைக்காரங்களே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக காரங்க பேசின வீடியோஸ் எல்லாம் பாத்திருப்பீங்க.
அதே மாதிரி இப்போ திரு மனோ தங்கராஜ் அவர்கள் இந்த குஜராத்ல எல்லாம் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அது இப்போ பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. வட இந்தியால இன்னும் நிறைய பேர் ஏழையா தான் இருக்கா. குஜராத்ல பாருங்க, குஜராத்ல இன்னமும் கோமனை கட்டிட்டு தான் சுத்திட்டு இருக்கானுங்க. அவனுங்க ஒரு மாய பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்க, அதை எதுவுமே நீங்க நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அமைச்சர் அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோக்கு இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போட்டு ஹிந்தில சப்டைட்டில் போட்டு இதை இந்தியா முழுவதும் வைரல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த பாஜக ஆதரவாளர்கள். முதல்ல இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இன்றைக்கு தமிழ் சமூகம், இந்திய சமூகம் ஒரு மாயை தோற்றத்தில் சிக்கி சுத்திட்டு இருக்கு. வட இந்தியாவில் இன்னைக்கு கோமணத்தில் தான் சுற்றுவான். நீங்கள் யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் குஜராத்துக்கு போங்க, வேற எங்கேயுமே போவீங்க. அங்கே உங்களை போனோன்னு இதே மாதிரி ஏமாற்றுவான். அகதமாத்து காந்தி நகர் அது இதெல்லாம் சொல்லுவான். இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே செய்யாங்க. ஐயோ ஆளை விட்டு ஊரை காட்டுன்னு சொல்லுங்க. அங்கே போய் ஊரை பாருங்க. ஊரை பார்த்தா இந்த கோமணக்காரனுக்கு லட்சணம் நமக்கு தெரியும். நான் நேற்றைக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினேன். அப்போ மக்கள்லாம் கே நான் சொன்னேன், உங்கள் ஊர் புரோட்டா கடையில், உங்கள் ஊரில் கோழி கடையில் யார்டா நிற்க வட இந்தியாக்காரன்? நான் இந்தியை படித்து எங்கே போய் வேலைக்கு போகு? அங்கே இங்கே புரோட்டா கடையில் எனக்கு வேலைக்கு ஆள் இல்லை, நான் எங்கேருந்து பிடிச்சிட்டு வரேன்? இந்த ஹிந்திக்கு வேலை பிடிச்சிட்டு வரேன். பாவம் அவன், அவனுக்கு மொழியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவன் இங்கே போட்டு அவன் இப்போ தமிழ் படித்தா அவனுக்கு பிரயோஜனம் தான், பிழைச்சிக்கலாம், ஏதோ ஒரு வேலையை அதுக்கு கிடைக்கும். நான் படிச்சவங்க என்னோட வேலை கிடைக்கணும்? எவ்வளோ முட்டா பயலோட இருப்பான்னு பாருங்க.
வட இந்தியால இன்னும் எல்லாம் ஏழையா தான் இருக்கானுங்க, கோமணத்தோட தான் சுத்துறானுங்க. குஜராத்ல போய் பாருங்க, இன்னும் அவனுங்க கோமணத்தோட தான் இருப்பானுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்முடைய மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு சார் எதை மென்ஷன் பண்ணி சொல்றாருன்னா, சில சாதுக்கள் யோகிகள்லாம் கோமணத்தோட தான் இருப்பாங்க, நாம எல்லாருமே அதை பார்த்திருப்போம். அவங்க கிட்ட சில அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாருமே போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்குவாங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணி இவர் சொல்றாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. பட் என்னால ஷோரா சொல்ல முடியாது. சார் எதை யாரை பார்த்து இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படிங்கிறத நம்மளால ஷோரா சொல்ல முடியாது. எவ்வளவு முட்டா பயலா இருக்கானுங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்முடைய மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. எதுக்கு சார் உங்களுக்கு இவ்வளவு வன்மம்? அவங்க இந்த அளவு கஷ்டப்படுறதுக்கு காரணமே அறுபது வருஷம் ஆட்சி செஞ்சு கீழ்ச்ச காங்கிரஸ் தான். இந்த ஒரு விஷயமே போதும் இந்த காங்கிரஸ்காரங்க எந்த லட்சணத்துல ஆட்சி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு. அண்ட் ஒன் மோர் திங், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக வின் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணக்கர்த்தா யாரு? பீகாரை சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே அப்படிங்கிற ஒரு பிராமணர் தான். பீகாரை சேர்ந்த பிராமணர் தான். பீகார்காரங்களை கேவலமா பேச வேண்டியது, பிராமணர்களை கேவலமா பேச வேண்டியது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல வின் பண்றதுக்கு காரணமே பீகார் பிராமணர், இந்த பீகார் பிராமணரான திரு பிரசாந்த் கிஷோர் தான். ஆனா பாருங்க, வாயை திறந்தாலே வட இந்தியர்களே இப்படிதான், இந்தி பேசுறவங்களே இப்படிதான் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இதே மாதிரி அங்க இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் இந்த தமிழர்களே இப்படிதான், இந்த தமிழ் பேசுறவங்களே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி பொது பார்வையோட ஒரு கமெண்ட் எடுத்து வச்சாங்கன்னா நாம அதை அக்செப்ட் பண்ணுவோமா?
பண்ண மாட்டோம். ஏப்பா யாரு தப்பு பண்றானோ அவனை மட்டும் சொல்லு, எதுக்கு பொது பார்வையோட எல்லா தமிழர்களும் இப்படிதான், தமிழ் பேசுற எல்லாருமே இப்படிதான் அப்படிங்கிற ஏன்பா சொல்றீங்க அப்படின்னு நாம கேட்போமா கேட்க மாட்டோமா? ஆனா எதுக்கு இவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு பொது பார்வையோடவே இந்த பீகார்காரங்களே இப்படிதான்ப்பா, இந்த உத்தரப்பிரதேசத்துக்காரங்களே இப்படிதான்ப்பா, இந்தி பேசுறவங்களே இப்படிதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி எதுக்கு பொது பார்வையோடய பேசுறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்ப ரீசெண்டா தமிழகத்துல நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல எத்தனை வட மாநிலத்தை சேர்ந்த நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் தமிழகத்துக்கு முதலீடு பண்ணியிருக்காங்க? சதாசர்வ காலமும் அம்பானியவும் அதானியும் பயங்கரமா இவங்க எல்லாருமே தேடிதான் வந்துட்டு இருந்தாங்க. திமுகவும் சரி காங்கிரஸும் சரி, இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா அதானி மற்றும் அம்பானி இவங்க ரெண்டு பேரும் தேடிதான் வந்துட்டு இருந்தாங்க. இந்த அம்பானி அதானி இவங்க தமிழகத்துல எவ்வளவு கோடிகள் முதலீடு பண்ணியிருக்காங்க. சோ தயவு செய்து ஒரு தரப்புக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு தரப்பை தூக்கி போட்டு மிதிக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு, அது பாவம். சரி, நாம அடுத்த கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையில தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பொதுமக்கள் கிட்ட பேசும்பொழுது தந்தை பெரியார் அவர்கள் திமுக குறித்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு வரலாற்று நிகழ்வை எடுத்து சொல்லியிருந்தாரு. தந்தை பெரியார் அவர்களுக்கும் திமுகவிற்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த உறவு பற்றி சொல்லியிருந்தாரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், திகால இருந்துதான் திமுகவே வந்தது. திகால இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக சண்டை போட்டு வெளியே வந்து திமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா திமுக ஆட்சி அமைக்கிற வரைக்கும், திமுக ஆட்சி கட்டில ஏறுற வரைக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் திமுக என்ற கட்சிக்கும் எப்பேற்பட்ட சண்டைகள் போச்சு அப்படிங்கிறது தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தந்தை பெரியார் எழுதின ஒரு புத்தகத்துல பக்கம் இருபத்தி ஒண்ணுல இந்த திமுக காரங்களை குறித்து தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருந்தாரு. அண்ணிலிருந்து இப்ப வரைக்கும் சோசியல் மீடியால இந்த திமுக ஆதரவாளர்களை இங்க இருக்கக்கூடிய இந்த சங்கிகள் இவங்க எல்லாருமே டே பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு தான் கலாய்ப்பாங்களே. அதே மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இந்த முறை அண்ணாமலை அவர்கள் இங்க பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய தருமபுரி திமுக எம்பி திரு செந்தில்குமார் அவர்களை கலாய்க்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. தந்தை பெரியார் அவர்கள் திமுக எது மாதிரியான அரசியல் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் உங்களுக்காக இங்க போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஐயா, உங்க ஊர்ல ஒரு சரித்திரத்தை அப்பப்ப நம்ம மறந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரியில இடைத்தேர்தல் நடந்துச்சுங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரியில இடைத்தேர்தல். அப்ப விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, அவர் அந்த அறிக்கை அந்த லைன் அப்படியே படிக்கிற பாருங்க. அந்த தர்மபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். பெரியார் விடுதலை பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு உங்க ஊர்ல நடந்த இடைத்தேர்தல்ல பெரியார் அவருடைய வரிகளை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தருமபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டு சதிக்கு இடம் தராதீர்கள். அதாவது திமுகவுக்கு வாக்களிச்சீங்கன்னா கலவரம் தான் வரும், ஓட்டு போடாதீங்கன்னு விடுதலையிலே பெரியார் அவர்கள் எழுதுறார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு தேர்தல்ல பெரியார் அவர்கள் திமுகவுக்கு எதிராக எழுதி ஜெயிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த டி என் வடிவேல் கவுண்டர். இன்னைக்கு அவருடைய பேரை திமுகவுடைய எம்பி. பாருங்க, சரித்திரத்தை அப்பப்ப மறந்துடும். பெரியார் அவர்கள் சொல்றாங்க திமுக ஓட்டியே கலவரக்காரங்கன்னா ஜாதியை வைத்து அரசியல் செய்வது மட்டும்தான் திமுகவுக்கு தெரியும் என்பதை பெரியார் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல விடுதலையில் எழுதுறாங்க. ஜாதியை தூண்டி மக்களை ஜாதியால் பிரித்து ஜாதி அரசியல் செய்து செய்து தர்மபுரியினுடைய வளர்ச்சியை குறைத்திருக்கின்றார். அதனால உங்க எம்பி வந்தா நீங்க கேட்கணும், அண்ணே யாராவது ஒரு பூமி பூஜை தர்மபுரியில போட்டா கூட, ஒரு ஊதுபத்தியை பத்த வச்சா கூட, ஏன் ஒரு சூடத்தை எடுத்துட்டு யாராச்சும் போனா கூட என்ன சொல்லுவாருன்னா, இது திராவிட மாடல் அரசு, எப்படியா நீ வந்து ஊதுபத்தியோ நீ வந்து சூடத்தை எடுத்துட்டு வரலாம். அவர்கிட்ட சொல்லணும், அண்ணே நீங்க திராவிட மாடல் அரசு உங்களுடைய கொள்கைக்கு தந்தைன்னு தந்தை பெரியார் அவங்க பேரை சொல்றீங்க. அண்ணாமலை என்ன வந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் நடத்தக்கூடிய பத்திரிகையில பெரியார் அவர்கள் திமுகவை பத்தி தருமபுரி இடைத்தேர்தல் எழுதுனதை பத்தி சொன்னாங்கன்னு நீங்க கேட்கணும். பெரியார் என்ன சொல்லாம சொல்லியிருக்காருன்னா, உங்கள் எம்பி செந்தில்குமார் ஒரு கலவரக்காரன் என்று சொல்லதை சொன்னாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சொல்லியிருக்கார். இன்னைக்கு உங்க எம்பியினுடைய சாதனையை பார்ப்போம்.
எவ்வளவு ஜனங்க பாத்தீங்களா, எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போறாங்க அண்ணாமலையோட ஸ்பீச் கேட்கறதுக்கு வர மக்களுடைய கூட்டம். நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பேர் இருந்திருக்காங்கன்னுட்டு. அதுவும் நைட் டைம்ல அவ்வளோ ஜனங்க இருக்காங்க. ஆரம்பிக்கும் பொழுது இருந்த கூட்டம் அப்படியே படிப்படியா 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 அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இப்ப பாருங்க எவ்வளவு பேர் அங்க நின்னு பாக்குறாங்க. அதுவும் அண்ணாமலை இது மாதிரியான விஷயங்கள் பேசும்பொழுது அவ்வளவு பேர் கை தட்டுறாங்க, அவ்வளவு பேர் ஆரவாரம் பண்றாங்க. சத்தியமா சொல்றேன், இவ்வளவு பேரு தமிழக பாஜகல உறுப்பினர்களா கூட இல்ல. தமிழக பாஜக இவ்வளவு பேர் இல்லவே இல்லை. ஆனாலும் பொதுமக்கள், இவங்க எல்லாருமே பொதுமக்கள் தான். ஆனாலும் பொதுமக்கள் அண்ணாமலையுடைய ஸ்பீச்சை பாக்குறதுக்கு வந்துட்டு இருக்காங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்கலாம் அண்ணாமலையுடைய வளர்ச்சி எந்த அளவு போயிட்டு இருக்குன்னு. அண்ணாமலை அவர்கள் பேசுற எல்லா விஷயத்துலயுமே பாத்தீங்கன்னா அந்த டேட்டா அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கும். டேட்டா டேட்டா அவ்வளவு வச்சிருப்பாரு. அதே மாதிரிதான் இந்த ஒரு இடத்துலயும் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது அவருடைய டேட்டாவை இங்க வெளியிட்டு இருந்தாரு. நம்முடைய திமுக தர்மபுரி திமுக எம்பி திரு செந்தில்குமார் அவர்களை குறித்து பேசும்போது அவருடைய தாத்தா பற்றி ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அவர் காங்கிரஸ்காரருன்னு. எனக்கு சத்தியமா இவ்வளவு நாள் தெரியவே இல்லை.
திரு செந்தில்குமார் அவருடைய தாத்தா அவரு காங்கிரஸ்காரருட்டு எனக்கு அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரியுது அவர் காங்கிரஸ்காரர்னு. ஆனா நம்மளுடைய செந்தில்குமார் அவர்கள் எப்பவுமே தீக்காக்காரர் மாதிரியே பேசுவாரு. எப்பவுமே தந்தை பெரியார், சமூக நீதி, சமத்துவம், ஜாதி பேரெல்லாம் சொல்லக்கூடாது, ஜாதி பேர் வச்சுட்டு பெயர்களை சொல்லக்கூடாது அப்படி மாதிரிலாம் பேசுவாரு. ஆனா அவர் தாத்தா பேர் சொல்லும்போது மட்டும் வடிவேல் கவுண்டர் அப்படி மாதிரிதான் சொல்லுவாரு. மத்தபடி வேற யார் பேரையுமே, பிரதமர் பேரை கூட அவர் ஜாதி பேர் சொல்லாம தான் சொல்லுவாரு. இவரு டிபிக்கல் டி கே டிஎம்கே ஆள் மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா பாருங்க, அவருடைய தாத்தா காங்கிரஸ்காரரா இருந்திருக்காரு. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் அது எனக்கு தெரியல. பட் எனக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமே தெரியுது அவர் தாத்தா காங்கிரஸ்காரர்னு. இவ்வளவுதாங்க இவங்களுடைய ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறது. மத்தவங்களுக்கு தான் பயங்கரமா பாடம் எடுப்பாங்க. நீங்க அப்படி இருக்கணும், நீங்க இப்படி இருக்கணும், நீங்க இது மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யணும், சுயமரியாதை இது, சமூக நீதி அது, இப்படிதான் சமத்துவமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களுக்கு நல்லா பாடம் எடுப்பாங்க. பட் அதை எல்லாத்தையுமே இவங்க ஃபாலோ பண்ணுவாங்களான்னா அதான் கிடையாது. நம்மளுடைய திமுக எம்பியான திரு செந்தில்குமார் அவர்கள், எம்பி செந்தில்குமார் அவர்கள் ஏதாச்சும் பூமி பூஜை நடக்கும்போது எங்க சர்ச்சு ஃபாதரை காணோம், எங்க மௌலானாக்களை காணோம், எங்க தீகா காரங்களை காணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தீகா காரங்க எப்படி திமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சிருக்காரு. இதுதான் திராவிட அரசியல் போல இருக்குது. மக்களே, ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நூறு முறை யோசிச்சு போடுங்க. அவங்களுடைய வரலாறுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.